வணக்கம். இப்போ நாட்டில் நடந்துட்டு இருக்கிறது வந்து மக்கள் ஆட்சியா, மன்னர் ஆட்சியா, இல்லை அதுக்கும் மேற்பட்ட சர்வாதிகாரியின் ஆட்சியான்னு தெரியாத நிலை தான் இப்போ வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. என்ன நான் இப்படி கேட்குறேன்னு நினைக்காதீங்க. மக்கள் ஆட்சின்னா என்னங்க? மக்கள் ஓட்டு போட்டு யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க ஆட்சி செய்கிறது மக்கள் ஆட்சி. அவங்க மக்கள் விருப்பத்துக்கு ஆட்சிக்கு வந்திருக்காங்க, மக்கள் விரும்புகிற மாதிரி ஆட்சி செய்யணும். அதில் ஏதாவது தவறு ஏற்பட்டுச்சுன்னா மக்கள் வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து பதில் சொல்லணும். நிறையா வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு இப்போ வந்து தமிழ்நாட்டில் கூட பட்ஜெட் போட்டாங்கன்னா பட்ஜெட் போகிறதுக்கு முன்னாடி விவசாய பட்ஜெட்டு, வேளாண் பட்ஜெட்னா அந்த வேளாண் தொழில் சம்மந்தப்பட்டவங்களை கலந்து பேசி உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்குது, என்னென்ன வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கலந்து பேசி அரசாங்கத்தை அவங்க பல கோரிக்கை வைப்பாங்க, 100 கோரிக்கை வைப்பாங்க. அரசாங்கம் எதை ஏற்றுக்க முடியுமோ அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு நான் இந்த இது அந்த அளவுக்கு ஏற்றுக்கிறோம், உங்களுக்கு வந்து மேற்கொண்டு உள்ள கோரிக்கைகளை பரிசீலித்து நாங்கள் வந்து இருக்க இருக்க வந்து முடிவு பண்ணுறோம் நிதிநிலை 10ல் அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி அதை வந்து ஏற்றுப்பாங்க, நடத்துவாங்க. அப்புறம் வந்து அதை அறிவிச்சோம்னா இந்த பிரச்சனை தவறாக அரசு கொள்கை திட்டத்தில் அறிவிச்சிட்டாங்கன்னா அந்த கொள்கை திட்டத்தை பற்றி யாராவது குற்றம் குறைகள் ஏதாவது சொன்னால், விமர்சனம் கடுமையாக வந்துச்சுன்னா அதை வந்து சரிங்க நாங்கள் வந்து அதை பார்க்குறோம், என்னன்னு வந்து யோசிக்கிறோம், அதை வந்து அப்படின்னு சொல்லி அதுக்கு தால நடவடிக்கை எடுப்பாங்க. இதுதான் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்களோ இல்லையோ, குறைந்தபட்சம் வந்து யாராவது கேள்வி கேட்கும் கூட சொல்லுவாங்க, இல்லைங்க இது வந்து இது மாதிரி சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை இது மாதிரி இருக்குது, நாட்டு நிலை இது மாதிரி இருக்குது, நாங்கள் வந்து இது நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நடைமுறை. ஆனால் வந்து இந்த 10 ஆண்டு காலத்தில் வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் எல்லா நடைமுறையும் தலைகீழ கவுந்து போச்சு. எடுத்தேன் கவுத்துன்னு தான் எல்லாம் செய்கிறாங்க. எல்லாம் வந்து செய்யும் போது அவங்க யார் அப்படின்னு கேட்டால் மக்கள் பிரதிநிதி தான். மக்கள் பிரதிநிதி கிடையாதுங்க. அவங்க மக்கள் பிரதிநிதி கிடையாது, உள்ளபடியே மக்கள் பிரதிநிதி கிடையாது. இதில் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் வந்து அமைச்சராக இருக்கணும்னு ஒரு பக்கம் நம்ம நினைச்சாலும் சட்டத்தின்படியாக வந்து கொல்லப்புறம் வழியாக பூந்து அமைச்சர் ஆகிறவங்களும் இருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து அது மாதிரி அமைச்சர் ஆக முடியாது. மக்கள் பிரதிநிதி மட்டும்தான், சட்டமன்ற உறுப்பினர் மட்டும்தான் அமைச்சர் ஆக முடியும். ஆனால் ஒன்றிய அரசாங்கத்தில் வந்து ராஜ்யசபா உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்களும் அமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சட்டம் இருக்கிறனால அந்த சட்டத்துடைய இடுக்கில் சந்து பொந்தில் பூந்து அவங்க யார் யார் RSS பின்புலத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி வந்து கொடுக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. அந்த துறையில் அவங்களுக்கு வந்து முக்கியமான துறைகள் வந்து தமிழ்நாட்டில் இந்திய அளவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா உள்துறை வந்து நிதித்துறை, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான துறை. அந்த முக்கியமான துறையில் வந்து பதவி வகிக்கிறவங்க வந்து ரொம்ப அறிவு கூர்மை உள்ளவங்களாம், அந்த துறையை பற்றி தெரிஞ்சவங்களா இருந்தால் தான் அந்த நாடு முன்னேறும். ஆனால் இப்போ வந்து இந்த நிதித்துறையை பற்றி என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மா வந்து வந்து வந்த இந்த ஒரு அம்மா ஒரு இருக்காங்களே, ஒரு பெரியம்மா ஒருத்தவங்க, அவங்கள பற்றி பல பேர் பல வித கருத்தை சொல்கிறாங்க. அது மாதிரி கருத்துக்களை நான் பதிவிட விரும்பலை.
அவங்க வயசுல பெரியவங்க, ஒரு உயர்ந்த சமுதாயத்தை வந்து சார்ந்தவங்க, அவங்களே சொல்லிக்கிறாங்க நாங்கள்லாம் வந்து அறிவு ஜீவிகள்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி அறிவு ஜீவியாக இருக்கிற சமுதாயத்தில் வந்தவங்க வந்து மக்களை பற்றி கவலையே படுறது கிடையாது. ஏன் வெங்காய விலை ஏறி போச்சு அதை கட்டுப்படுத்துங்கன்னா நான் வெங்காயம் சாப்பிட்றதில்ல. தக்காளி விலை ஏறி போச்சு அதை கட்டுப்படுத்துங்கன்னா நான் தக்காளி சாப்பிட்றதில்ல. நீ தக்காளி சாப்பிடாட்டா சாப்பிடா போனா இருக்கிறது மக்களாட்சி நடக்குது. மக்களாட்சியில் நீ ஒரு அமைச்சர், மக்கள் குறைய சொன்னா அது மேலே நடவடிக்கை எடுப்பியா? அதை விட்டுவிட்டு நான் சாப்பிட்றதில்ல நீ சாப்பிட்றதில்ல, நீ சாப்பிட்றதெல்லாம் வந்து அமுல்படுத்துறதுக்காக வந்து நீ நிதியமைச்சராக வந்திருக்க. நீ சாப்பிட்றது நீங்கள் சொல்கிறதா நாங்கள் சாப்பிடணுமா? இதுதான் வந்து அந்த RSS உடைய சித்தாந்தம். நான் சொல்றதா நீ கேட்கணும். இது ஆண்டார் அடிமை முறை. ஒரு காலத்தில் இருந்துச்சு பண்ணையாரும் ஆட்சி முறை இருந்துச்சு. ஒரு கிராமத்தில் ஒரு பண்ணையார் இருந்தால் அந்த பண்ணையார் என்ன சொல்றதோ அதுதான் அந்த ஊரில் இருக்கிறவங்க கேட்கணும். அதெல்லாம் காலம் மாறி ரொம்ப நாளாச்சு தமிழ்நாட்டில். ஆனால் இந்திய அரசுல அந்த அதிகாரம் இருக்குங்கிறதுனால அந்த அதிகாரத்தை வச்சுட்டு இவங்க போடுற ஆட்டம் இருக்க, இந்த ஆட்டத்துக்கு அளவே இல்லாமல் போயிட்டுது. மத்திய ஒரு அரசு, மாநில அரசாங்கம் அந்த அரசாங்கத்தை நடத்துறதுக்கு நிதிக்கு கூட வந்து கெஞ்சிட்டு கிடக்க வேண்டியா இருக்கு. மத்திய ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து கெஞ்சிட்டு கிடக்க வேண்டியா இருக்கு. வந்து கொடுத்துட்டு 100 கோடி ரூபாயை வந்து நிதியாக கொடுத்துட்டு வெறும் 29 கோடி ரூபாய் தான் திரும்பி வாங்கக்கூடிய நிலையில இருக்கும். 3த்துல 1 கூட கிடையாது. அதுலேயும் குறைச்சலா கால்வாசி 4த்துல ஒரு பாகம் தான் திருப்பி வாங்கக்கூடிய நிலையில இருக்கும். மத்திய அரசாங்கம் அந்த மாதிரி பாகுபாடை பண்ணிட்டு இருக்கு. இந்த வேதனை எல்லாம் என்னைக்கு தீரும்னு தெரியல. நீங்க ஏன் வரீங்க தமிழ்நாட்டுக்கு? ஏன் கூட்டம் போடுறீங்க? ஏன் பேசுறீங்க? கேள்வி கேட்டா பதில் சொல்ல திறமை இருந்தா அந்த கூட்டம் போடுங்க, இல்லைன்னா கூட்டம் போடாதீங்க. ஒரு கேட்கறாங்கன்னா அந்த கேள்வியை புரிஞ்சுக்குங்க. மக்கள் மனநிலையை வந்து புரிஞ்சிக்காம ஆட்சின்றது மற்ற என்ன அது ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அங்கீகாரம் பெற்ற சர்வாதிகார ஆட்சி. ஒரு தொழிலதிபர் கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு வக்கு இல்லை, தொக்கு இல்லை. அவனை மிரட்டி நான் வந்து அமலாக்கத்துறை வந்து பயன்படுத்துவேன், சிபிஐ பயன்படுத்துவேன், அதை பயன்படுத்துவேன், இதை பயன்படுத்துவேன் சொல்லி மிரட்டி பணியை வச்சு அதை வீடியோ எடுத்து அதை விளம்பரப்படுத்தி அரசியல் லாபம் தேடுற அளவில் வந்து நீங்கள் எதையும், அதான் சகிப்புத்தன்மை வேணுங்க. சகிப்புத்தன்மை வேணும். யாருக்கு? ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு விமர்சனங்கள் வரதான் செய்யும். வந்து 100% வந்து உங்களுக்கு யாரும் ஓட்டு போடல. தமிழ்நாட்டில் உங்களுக்கு பிரதிநிதித்துவமே கிடையாது தமிழ்நாட்டில், இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஆட்சி தான் நடக்குது தமிழ்நாட்டில். வந்து மக்கள் ஓட்டு போட்டு பிரதிநிதித்துவத்தில் நீங்க வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து எங்க மக்கள் கேள்வி கேட்டாங்கன்னா நீ பதில் சொல்லணும். இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு வராதீங்க. ஏன் வரீங்க தமிழ்நாட்டுக்கு? நீங்க எடுக்கிற முடிவு தமிழ்நாடு எடுத்தா என்ன பண்ணுவீங்க? நீங்க தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறோம். காந்தி கூட வந்து வரி கூடாம இயக்கம் நடத்தினாரு. அது மாதிரி ஒரு நிலை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? இவங்க இருக்க மாட்டாங்க, அது மாதிரி நடக்க மாட்டாங்க. இது மாநில அரசாங்கத்தில் இருக்கிறவங்க சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறங்கிற பேர் வந்து பேர்ல சொல்லுவாங்க. இருந்தாலும் அது மாதிரி நிலை வந்து அது மாதிரி முடிவெல்லாம் எடுக்கணும், அது ரெடியாக எடுக்கணும். நான் இது ஒன்னே ஒன்று உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எம்ஜிஆர் ஆட்சி வந்து எந்த அடிப்படை கட்டமைப்பும் வந்து நாட்டில் ஏற்படுத்தலைங்கிறது வேற. ஆனால் ஏழை மக்கள் கஷ்டப்படுறது வந்து எம்ஜிஆர் ஆட்சி வந்து எம்ஜிஆர் வந்து அனுமதிக்க மாட்டார். ஒரு இதை குறிப்பிட்டே பேசி ஆகணும் நான், அதனால தான் சொல்றேன். நான் ஒரு தடவை வந்து ஆசிரியர்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்க, அரசு ஊழியர்கள் போராட்டம். அனைத்து அரசு ஊழியர்களும் எம்ஜிஆர் ஆட்சியில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. இளைஞர்களுக்கு தெரியாது. அது வந்து பல இப்போ எப்படியுமே ஜெயலலிதா ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சிலாம் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டாங்க. போராட்டம் நடக்கட்டும்னு விட்டுருவாங்க, அது தானாக வந்து ஓஞ்சி போடும். இப்போ திமுக ஆட்சியில் போராட்டம் நடத்தினா கூப்பிட்டு பேசுவாங்க, இல்லாட்டினா அதும்பாங்க இதும்பாங்க. அது அங்கே நடக்காது. அந்த வந்து இந்த ஜெயலலிதா ஆட்சியில் கூட வந்து ஒரு அது மாதிரி டிரைவர் கண்டக்டர் அரசு ஊழியர்லாம் போராட்டம் நடத்தி எல்லாரையும் பிடிச்சி உள்ள டெஸ்மா டிஸ்மாலாம் போட்டு பிடிச்சி உள்ள வச்சு சித்திரவதை பண்ணாங்க இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் பதவி போச்சு. அப்போ வந்து சில பேருக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட்டாக அப்போ வந்து பதவி கொடுத்தாங்க. அதெல்லாம் கூட திரும்பி வந்து திமுக ஆட்சி வந்த ஒருபாடு தான் அந்த பதவி நிரந்தரம், திரும்பி பகுதி நேரம் பதவி நிரந்தரம் கொடுத்தாங்க. முன்னாடி பாதிக்கப்பட்ட நிவாரணம் கொடுத்தாங்க. இருந்தாலும் வந்து அவங்க வந்து திமுக ஆதரிக்க மாட்டாங்க. இந்த யார் யார் பலன் பெற்றாங்களோ அவங்க எல்லாமே திமுக தான் எதிர்ப்பாங்க. அதை விடுங்க. அது எம்ஜிஆர் கதையை சொல்றேன். எம்ஜிஆர் என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, சொல்லி சொல்லி பார்த்தாரு, கேட்கல. பேப்பரில் தான் அறிக்கை விடுவார், கேட்கல. கேட்கலன்னா உடனே அவர் கோவம் வந்துடுச்சு எம்ஜிஆருக்கு. என்ன தெரியுங்களா சொன்னாரு? ஒரே வார்த்தை, ஒரே ஒரு அறிக்கைங்க, போராட்டம் புஷ்ஷுன்னு ஓடி போச்சு. என்னையா அரசுடைய வருவாயில வந்து முக்கால்வாசி 90% நீங்க தான் வந்து அரசு ஊழியர்களுக்கு தான் செலவாகுது. வரி கட்டுற வந்து பொதுமக்களுக்கு வந்து 10% தான் கிடைக்குது. அவன் படுக்க பாய் இல்லாம சாக்கில் படுத்திருக்கான். கையை வந்து படுக்க வச்சு படுக்க தலகாணி இல்லாம கையை தலைவணையை வச்சு படுத்திருக்கான். அப்படி இருக்கும் போது நீங்க வாங்குற சம்பளத்துக்கு என்ன குறைச்சல்? அவன் 3 வேளை சாப்பாடு எந்த வீட்லையும் சாப்பிட்றது இல்ல, ஒரு வேளை 2 வேளை சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. அப்படி ஏழை மக்கள் கஷ்டப்படும் போது நீங்க வாங்குற சம்பளத்துக்கு என்ன குறை உங்களுக்கு? நீங்க போராட்டம் இன்னும் தொடர்ந்ததுன்னா நான் அதில் பேசவும் மாட்டேன், பொதுமக்கள் பார்த்துப்பாங்க. சட்ட ஒழுங்கு நிலைமை வந்து நான் பொறுப்பு இல்லை, பொதுமக்கள் வந்து பார்த்துப்பாங்க உங்களை அப்படின்னு ஒரே ஒரு அறிக்கை விட்டாருங்க. அப்படியே கப்பு சுப்புன்னு அந்த போராட்டமே ஓஞ்சு போச்சு. எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அது மாதிரி நான் செய்ய சொல்லல, அது மாதிரிலாம் இருந்து இருக்கு மக்கள் மனநிலை வந்து அது மாதிரிலாம் மக்களுக்காக ஆட்சி பண்ணவங்க இருக்காங்க. நீங்க என்னடான்னா நான் நினைச்சதுதான் செய்வேன்னு சொல்லி சட்டம் போடுறீங்க. என்ன போங்க, ஏதோ பாருங்க, ஏதோ தில்லுமுள்ளு வந்து ஜெயிச்சு வந்து ஆட்சி அமைச்சிட்டீங்க. என்ன பண்றது, நடக்கிறது நடக்கட்டும். வணக்கம்.